Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம கார்த்திகை மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். மேஷ ராசி முதல் கன்னி ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆறு ராசிகளுக்கான ராசி பலனை இன்னைக்கு வந்து பார்க்கலாம். இவங்க என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, இந்த மாதம் எந்த தெய்வத்தை வணங்கலாம், இதைத்தான் இன்றைய ராசி பலனில் நம்ம பார்க்குறோம். ஸோ மேஷ ராசிக்காரர்களை ஃபஸ்ட் நம்ம எடுத்துக்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப ஒரு உற்சாகமான மாதமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் செவ்வாய் வந்து நமக்கு சூரியனோட சேர்ந்து விருச்சிக ராசிக்கே வந்து போய்ட்றாரு. ஸோ செவ்வாய் மட்டும் இல்லை, இந்த மாதம் பிறக்கும் போதே செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கார். சுக்கிரனும் அதனுடனே சேர்ந்து வந்துடுறாரு. ஸோ கார்த்திகை மாதம் ஒரு பத்தாம் தேதி வாக்கில் சுக்கிர பகவானும் சேரு வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த மாதத்தில் கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு மனக்குழப்பமும் இல்லாத ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. பெண்களுக்கு குறிப்பாக நீண்ட நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதத்தில் நிச்சயம் இவர்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். வியாபாரம், வேலை இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் இவர்களுக்கு மாறும். நீண்ட நாளாகவே குடும்பத்தில் இருந்து வந்த சில குழப்பங்கள், வெளியூர் பிரயாண குழப்பங்கள், இது அனைத்தும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லபடியாகவே முடிவடையும். விட்டு பிரிந்து சென்ற உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் உங்களினுடைய மீண்டும் வந்து குடும்பத்தில் இணைவது, அலுவலகத்தில் உங்களிடத்தில் வேலை செய்தவர்கள் உங்களை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் வந்து இணைவது இந்த மாதத்தில் நீங்கள் காணலாம். கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் மேஷராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல சுமூகமான காலமாகவே அமையும். நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்து ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இந்த டிசம்பர் மாதத்தில் கார்த்திகை மாதம் இறுதிக்குள் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு ரொம்ப மிக நெருக்கமாக வேண்டியவர்கள் இவர்களுக்கு திருமண யோகங்கள் அமையவும் வாய்ப்புகள் உண்டு. மேஷராசி நேயர்கள் கார்த்திகை மாதத்தில் ஏகாதேசி, அதாவது இந்த கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஏகாதேசியை கைசிக ஏகாதேசி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த நாளில் பசுமாடுகளுக்கு உணவளித்து பசுமாடுகளை வணங்குவது மேஷராசி நேயர்களுக்கு புண்ணிய பலத்தை அதிகரிக்கும். இந்த மாதம் மேஷராசி அன்பர்கள் தினமும் வழிபட வேண்டிய தெய்வம் என்று சொன்னால் மகாவிஷ்ணு. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நிச்சயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது.
டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பத்தாம் தேதிக்குள் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். நீண்ட நாளாக குழந்தைகளினுடைய திருமணங்கள் அல்லது உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை இதில் சம்பந்தப்பட்ட இருந்த குழப்பங்கள் நல்ல தீர்வுக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த வேலைகளில் இது நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாம். நீண்ட காலமாகவே இருந்து வந்த ஒரு மனக்குழப்பம் இந்த மாதம் தீருகிறது. வேலை விஷயத்தில் இருந்து வந்த பலவிதமான குழப்பங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு தீரும். இந்த நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் செவ்வாய் பகவானின் மாற்றம் மற்றும் சுக்கிர பகவானின் மாற்றமானது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இதனுடைய இந்த தாக்கம் வந்து காதல் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை கொடுக்கும். இதுவரையில் காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்கள் உங்களுக்கு விடுதலையை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு மன நிறைவான மாதமாகவே அமைகிறது. பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு உயர்வை பார்க்கலாம். இவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பெரிய மாற்றங்களை பார்க்கலாம். உங்களுக்கு டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் நல்ல காலமாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் பங்கு சந்தையில் உங்களினுடைய முதலீடுகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகளை பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில் நீங்கள் வங்க வணங்க வேண்டிய தெய்வம் கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் முருகப்பெருமானையும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமானை வணங்கி வந்தாலும் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாகவே இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் பல விதமான நன்மைகள் தரக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் உங்களுக்கு கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல காலம் என்றே சொல்லலாம். இவர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு மனவேதனையும் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பல காலமாகவே இவர்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய மன பாரங்கள், மன சுமைகள் தீரும். குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு மேல் இவர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் தன்னுடைய சொந்த ராசிக்கு பின்னாடி வக்ரமாக வருகிறார். ஆகவே வக்ரகதியில் வரக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு நன்மையை கொடுப்பார். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களினுடைய மனக்குறைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் இவர்களினுடைய குடும்பத்தில் பிள்ளைகள் மூலமாக இவர்களுக்கு குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். இந்த மாதம் மிதுன ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி பூஜை செய்யலாம். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவான் வந்து தன்னுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு மேல் செல்கிறார். ஸோ இந்த மாற்றமானது குரு பகவானினுடைய மாற்றம் கடகராசி அன்பர்களுக்கு சற்று விரைய செலவுகளை கொடுக்கலாம். இருந்தாலும் குடும்பத்தில் சில சுபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குடும்பத்தில் பல நாட்களாகவே இருந்து வந்த வழக்கு விசாரணை இது தொடர்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இவர்களினுடைய சாதகமான காலம் என்று சொல்லலாம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான காலம். குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கல் மற்றும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் இவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் ஆலய வழிபாடை செய்யலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பல வகையான சில உடலில் ஆரோக்கியத்தில் மாற்றங்கள் இடம்பெறலாம். ராசிநாதன் சூரியன் செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடன் இருப்பதனால் கர்ப்பிணி பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கூட பிறந்த சகோதர சகோதரிகளினால் சில குழப்பங்கள் வந்து போகும். மேலும் இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சில மனதில் வேதனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வீடு வாங்குவது, வீடு விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சில குழப்பங்கள் வரலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில மருத்துவ செலவுகள் இந்த மாதத்தின் இறுதியில் குறையும். டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இவர்களுக்கு சாதகமான காலமாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடையே நல்ல ஒரு நட்பு உறவை பார்க்கலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர்களினுடைய மனநிலையில் பிள்ளைகளிடத்தில் நல்ல ஒரு பாசமும் மற்றும் பிள்ளைகளால் இவர்களுக்கும் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். வழக்கு விசாரணை போன்றவற்றில் சில மாற்றங்கள் இருக்கும். சில சில பேருக்கு ஒரு சில வழக்குகள் இழுபறியில் இருக்கலாம். வீரபத்ரருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய உங்களினுடைய கனவுகள் நிறைவேறும். வீடு வாங்குவது மற்றும் வண்டி வாகனங்கள் வாங்குவது, விற்பது போன்றவற்றில் சில மாற்றங்களை பார்க்கலாம். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்வதும் மற்றும் பத்தாம் இடத்திற்கு குரு பகவானின் சஞ்சாரமும் கன்னிராசி நேயர்களுக்கு சில சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களினால் சில குழப்பங்கள் வந்து போகும். சொத்து விவகாரங்கள் மற்றும் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இவர்களினால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வு உண்டு.
இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் இறுதி நாள் வரையில் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். பல நாட்களாகவே உங்கள் பிள்ளைகள் மூலமாக இருந்து வந்த சில மன சோர்வுகளும் மாறும். கன்னிராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை பிரார்த்தனையும் மற்றும் திங்கட்கிழமைகளில் முருகன் பிரார்த்தனையும் சிறந்தது. கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானங்கள் செய்யவும். ஆறு ராசிகளுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.